திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு ஒரு வெற்றி படம் தர்ம யுத்தம். அதை பற்றி பார்ப்போம். ஆரம்ப கால வெற்றி படங்களில் ஒன்றானது தர்ம யுத்தம். 1978இல் வெளியான பைரவி ரஜினிகாந்த் ஹீரோவாக நடித்த முதல் படம். சிறிய கதாபாத்திரம், வில்லன், குணச்சித்திர நடிகர், இரண்டாவது ஹீரோ என்று படிப்படியாக வளர்ந்து முதன்மை ஹீரோவாக அந்தஸ்தையும் 3 வருடத்தில் அடைந்திருந்தார். ரஜினி அந்த ஆண்டில் மகேந்திரனின் முள்ளும் மலரும், கே பாலச்சந்தரின் தப்பு தாளங்கள் உள்ளிட்ட திரைப்படங்களில் முதன்மை ஹீரோவாக தன்னுடைய அபார நடிப்பு திறமையும் தனித்துவமான ஸ்டைலையும் வெளிப்படுத்தி ரசிகர்கள் மனங்களில் கவர்ந்துவிட்டார். 1978-80இல் ரஜினி ஹீரோவாக நடிகராக தன்னை வலுவாக நிலைநிறுத்தி கொண்ட காலகட்டம். அவர் ஒரு வணிக மதிப்புமிக்க ஹீரோவாக நிலை பெற்ற உதவிய முக்கியமான படங்களில் ஒன்று தர்ம யுத்தம். மாறுபட்ட கதைகளில் துணிச்சலான இயக்குனர் RC சக்தி கமல்ஹாசன் நெருங்கிய நண்பர். உடன்பிறவா அண்ணன் என்றுதான் கமல் அவரை எப்போதும் குறிப்பிடுவார். உணர்ச்சிகள், மனிதனின் நிறங்களா ஆகிய படங்களில் கமலை முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க வைத்தார். அவர் மூன்றாவது படத்தில் ரஜினியை ஹீரோவாகவும் ஸ்ரீதேவி ஹீரோயினாகவும் நடிக்க வைத்தார். இதற்கு பிறகு ஜானி, போக்கிரி ராஜா, தனிக்காட்டு ராஜா, அடுத்த வாரிசு என பல படங்களில் இணைந்து நடித்தனர். ரஜினியின் தங்கையாக லட்சுமி ஸ்ரீ நடித்தார். சுள்ளிராஜன், சச்சு, வெண்ணிற ஆடை மூர்த்தி, தேங்காய் சீனிவாசன் வில்லனாக நடித்துள்ளார். மனிதர்களை கொன்று அவர்களை கண்களை மற்ற உறுப்புகளையும் பணத்துக்கு விற்கும் கொள்ளை கூட்டம் ரஜினி தங்கையை கொன்றுவிடும். அதற்காக அவர்களை பழி வாங்குவார். அந்த காலத்திலேயே மனித உறுப்புகளை விற்கும் படமாக எடுத்துள்ளார். இந்த படத்தில் காதல், மோதல், தங்கை பாசம், ஆக்ஷன், காமெடி கலந்த படமாக எடுத்துள்ளார். பௌர்ணமி இரவுகளில் மட்டும் செங்கலில் கட்டி வைக்க வேண்டிய அளவு நாயகனுக்கு கட்டுப்படுத்த முடியாத வெறி ஏற்படுவதும் போன்ற உளவியல் அமோஷியம் விஷயத்தையும் ஏற்படுத்தியிருப்பார். ரஜினிக்கு மூக்கு கண்ணாடி அணிந்து கொண்டு நடித்த மிக சில படங்களில் இதுவும் ஒன்று. இளையராஜா இசையில் எல்லா பாட்டுகளும் இட்டுதான். ஆகாய கங்கை என்ற டூயிட் பாடலில் அந்த கண்ணாடியிலேயே கையிலே சுற்றியபடி நடந்து வந்து அபாரமான ஸ்டைலை காட்டிவிடுவார். இந்த பாடலில் தங்கையின் மீதான பாசத்தை வெளிப்படுத்துவது போல் அமைந்த ஒரு தங்க ரதத்தில் ஒரு மஞ்சள் நிலவு என்ற பாடலை அருமையாக மலேசியவாசன் பாடியிருக்கிறார். ரஜினிக்கு இது ஒரு வெற்றி படம், நல்ல வசூலை வாரி தந்த படம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.